நான் பா. சௌமியா, இலக்கியத்துறை, தமிழ் பல்கலைக்கழகத்திலிருந்து. நாட்டு நலப்பணி திட்டம் சார்பாக தமிழ் பல்கலைக்கழகமும் சர்போஜும் இணைந்து நடத்துற இந்த
அப்புறம் எடுத்துக்கலாம். Green Needa.
Green Needa அந்த அமைப்பு சார்பாக பனை விதை நடுற விழாவுக்கு நீங்கெல்லாம் வருகை தந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நாங்க நிறைய மரங்கள் வந்துட்டு தமிழ்நாடு முழுக்க நட்டிருக்காங்க. ஆனா இந்த பனை மரம்ங்கிறது ரொம்ப சிறப்பானது, நம்ம மாநில மரம் கூட. அந்த வகையில பனை மரம், பனை விதையை வந்துட்டு நாங்க நடுறதை நினைச்சு நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம். நம்ம எல்லாருமே இதை நடுறதோட மட்டும் இருக்கக்கூடாது. நம்ம இதை வந்துட்டு பேணி பாதுகாக்கணும். நம்ம பூமிக்கும் நம்ம நாட்டுக்கும் சுற்றுச்சூழல் பாதுகாப்புங்கிறது எவ்வளவு முக்கியம்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில இந்த மரக்கன்றுகள்லாம் நம்ம நடுறோம். ஒரு நாட்டுப்பற்றோட இதை நம்ம செய்யும் போது நம்ம எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கும், ஒரு மகிழ்ச்சி, ஒரு மனநிறைவு கிடைக்கும். அந்த விதத்துல நம்ம எல்லாரும் இதை வந்துட்டு சிறப்பா நடத்தி வைக்கணும்ட்டு கேட்டுக்கொள்கிறேன்.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி 550D கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.